அனைவருக்கும் வணக்கம். என்னை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் ஈன்றெடுக்காத தாய் தமிழையும் வணங்கி மகிழ்கின்றேன். அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறள் மான் புகழே, இன்னரும் பா பத்தே, என் தொகையே, நற்கணக்கே, மன்னும் சிலம்பே, மணிமேகலை வடிவே, உன்னை நினைவால் முடிதாழ வாழ்த்துவோமே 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 என பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் வாழ்த்துப் பாடலை பாடி உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். என்னுடைய பெயர் முனைவர் உ.மா. சாந்தி. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நொச்சியூரில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். நான் இடைநிலை ஆசிரியராக பத்தாண்டு காலமும், பட்டதாரி ஆசிரியராக பத்தாண்டு காலமும், தலைமை ஆசிரியராக பத்தாண்டு காலமும் மாணவர்களின் நலனில் அக்கறை கொண்டு ஏழை எளிய மாணவர்கள் கோட்டூர் ஒன்றிய அளவிலும் திருவாரூர் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் அனைத்து நிலைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக அயராது உழைத்து கொண்டிருக்கின்றேன். கல்வி செயல்பாடுகளில் மட்டுமல்லாது கல்வி இணை செயல்பாடுகளிலும் விளையாட்டு திறன்களிலும் அனைத்து நலன்களிலும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக இன்று வரை நான் உழைத்து கொண்டிருக்கின்றேன். அரசு பள்ளி மாணவர்களிடம் புதைந்து கிடக்கின்ற அந்த திறமைகளை வெளிக்கொணர்வதுதான் என்னுடைய முதல் பணி. இந்த பணிக்காக நான் எத்தனையோ விருதுகளை பெற்றிருந்தாலும் சன் குழும விருதுகள் என்பது எனக்கு மிகவும் தனிச்சிறப்பானது. இந்த சன் குழும விருதுகளை பெறுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சன் குழும விருதினை வழங்கி என்னை இந்த உலகத்திற்கு அடையாளப்படுத்துகின்ற குழுமத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தலைவர் உள்ளிட்ட அத்துணை உறுப்பினர்களையும் வணங்கி மகிழ்ந்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.